ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம் மிதுன ராசி நேயர்களுக்கு வணக்கம். இது மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலனாகும். மிதுன ராசி நேயர்களுக்கு குணராசி எப்படி இருக்கும்? உங்கள் தோற்றத்துக்கு வயதானாலும் உங்கள் மனதுக்கு வயதாகாது. எப்பயுமே இளமையான குணம் உடைய, இளமையான குணமும் தன்மையும் உடையவராக இருப்பீர். எப்பொழுதும் உங்கள் மனதை இளமையாக வைத்திருப்பீர்கள். எப்பொழுதும் உங்களிடம் சுயநலம் இருக்கும், விளையாட்டில் ஆர்வம் இருக்கும், விடாமுயற்சி உடையவர்கள். தனக்கொன்று தேவை என்றால் வேகமாக செயல்படுவீர்கள். தனக்கொன்று அப்படி ஒரு மனசுக்கு ரெண்டு அர்த்தமாக இருந்தால் அதில் ஸ்லோவாக செயல்படுவீங்க. எந்த இடங்கள் நீங்கள் இருக்கிறீங்களோ அந்த இடத்துக்கு தகுந்தது போல் நீங்கள் மாற்றி தன்னை செயல்படுத்துவீங்க. அரிய வயதிலே காதல் தன்மை உடையவர்கள் மிதுன ராசி. வாங்க பலனுக்கு போகலாம். மிதுன ராசி பார்த்தீங்கன்னாக்கா அதிபதி பார்த்தீங்கன்னாக்கா புதன் தாங்க அதிபதி. அப்போ 1 கோடி 4 கோடி அவரே வராரு இல்லைங்களா? அப்போ மிதன் புதன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 9ல் ராசிக்கு 9லேயே பார்த்தீங்கன்னாக்கா அவர் சனியோட ஆட்சி பெற்ற கும்ப சனியோட பார்த்தீங்கன்னா பயணிக்கிறாருங்க. ஓகேங்களா? அதே மாதிரி 4 கோடி கன்னி புதன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 6ல், அதாவது தன் சாணத்துக்கு 6ல் ராசிக்கு 9ல் போய் பார்த்தீங்கன்னா ஆட்சி பெற்ற மகர கும்ப சனியோட போய் பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சனி இருக்க, சனீஸ்வரர் இருக்கார். அதே மாதிரி புதன் அங்கே இருக்கார். புதனோட இன்னும் யார் இருக்காருன்னு பார்த்தோம்னாக்கா அதே மாதிரி 3 கூடையவன் சிம்ம சூரியன் அங்கே இருக்காருங்க. 3 கூடி சிம்ம சூரியன் தன் சாணத்துக்கு 7ல் ராசிக்கு 9ல் உட்காந்து 3ஆம் இடத்தை பார்க்குற சூரியன். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து அங்கே யார் இருக்கா புதனோட? அப்போ ஆட்சி பெற்ற மகர சனி கும்ப சனி ஆகி சனீஸ்வரன் அங்கே இருக்கார். அப்போ 8 கோடி மகர சனி பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 12ல் ராசிக்கு 9ல் ஆட்சி பெற்று பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அமைப்பில் தான் புதன் இந்த ராசி அதிபதி பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ 3 கோடி நல்ல ஒரு அமைப்பில் தான் இருக்காங்க. ஓகேங்களா? Right, okay. அப்போ 4 கோடி மட்டும் தான் இங்கே கொஞ்சம் இடிக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, ஸ்தானம் பரவாயில்ல, இதான் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ரைட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 2 கோடி சந்திரன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு. ஓகேங்களா? அப்போ தன் சாணத்துக்கு பார்த்தீங்கன்னா 5ல் ராசிக்கு 6ல் விருச்சகத்தில் இருக்காருங்க. ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு 5 கோடியும் 12 கோடியவன். ஓகேங்களா? அப்போ அந்த 5 கோடி 12 கோடி பார்த்தீங்கன்னாக்கா யார்? சுக்கிர பகவான் இல்லைங்களா? அப்போ சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னாக்கா 5 கோடி துலா சுக்கிரன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 4ல் ராசிக்கு 8ல் மகரத்தில் போய் மறைஞ்சு செயல்படுறாருங்க. ஓகேங்களா? அப்போ அவர் 12 கோடி பார்த்தீங்கன்னா 12 கோடி ரிஷப சுக்கிரன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 9ல் ராசிக்கு 8ல் மறைஞ்சு செயல்படுறாருங்க. ஓகேங்களா? ரைட்டு. இப்போ அவரோட யார் செயல்படுறா? 6 கோடி 11 கோடி செவ்வாய் பகவான் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ 6 கோடி விருச்சிக செவ்வாய் பார்த்தீங்கன்னாக்கா தன் ஸ்தானத்துக்கு 3ல் ராசி 8ல் போய் பயணிக்கிறார் மகரத்தில். ரைட்டு. அப்போ 11 கோடி பார்த்தீங்கன்னா மேச செவ்வாய் பார்த்தீங்கன்னாக்கா தன் ஸ்தானத்துக்கு 10ல் ராசி 8ல் வந்து மறைஞ்சு செயல்படுறார். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா 7 கோடி 10 கோடி பார்த்தீங்கன்னா இந்த ராசி பாதகாதிபதி பார்த்தீங்கன்னாக்கா அதாவது குரு பகவான் இல்லைங்களா, தனுசு குரு தன் ஸ்தானத்துக்கு 5ல் ராசி 11ல் உட்காந்து இப்போ அந்த 7ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. ஓகேங்களா? ரைட். இது நல்ல ஒரு அமைப்பு தான். அதே மாதிரி 10 கோடி மீன குரு பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 2ல் ராசி 11ல் போய் பார்த்தீங்கன்னா மேசத்தில் அமர்ந்து 7ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. அப்போ 10ல் ராகு இருக்கார். அப்போ 4ஆம் இடத்துல கேது இருக்காருங்க. அப்போ ரைட்டு. இதில் என்ன பலன் நீங்கள் சொல்ல போகிறேன்னு நம்ம கேட்டோம்னாக்கா அந்த காலகட்டங்களில் இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம தந்தையோட இணைஞ்சு நம்ம நல்லா செயல்படுவோம். இந்த ஜாதக தந்தையோட செயல்படக்கூடிய அமைப்பு இல்லை. இப்போ தந்தையாரோட சொத்துக்கள் இருக்குது, ஒரு பாரம்பரிய சொத்துக்கள் இருக்குது, அமைப்பெல்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னாக்கா அப்போ அவர் மூலியமாக ஒரு பாக்கியங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு. ஓகேங்களா? அப்போ தந்தையோட சொத்துக்கள் பார்த்தீங்கன்னா 5 கோடி பார்த்தீங்கன்னா சுக்கிரபான் தன் சார்ந்த 4 8ல போய் மறைஞ்சாலும் இப்போ இவர் பார்த்தீங்கன்னா 9ஆம் பாக்கியாதிபதி ஒரு இருக்கார். அப்போ தந்தையார் இருக்கிற ஜாதகம்லாம் அந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நல்ல நண்பர்களாக நல்ல கனெக்டிவிட்டியோடு இருப்பாங்க இந்த காலகட்டங்களில். இல்லை ஒரு புனித யாத்திரை, ஒரு அதாவது ஒரு பாதை, அதாவது பார்த்தீங்கன்னா தூரத்து பயணம், ஆன்மீக பயணம், இந்த மாதிரி போகிறது ஒரு நல்ல ஒரு தொடர்பு, நல்ல ஒரு நல்ல பெரிய பெரிய ஆளுங்க கூட நல்ல தொடர்பு, ஒரு தருமகர்த்தா காரியகர்த்தா இந்த மாதிரி ஒரு முக்கியமான பொறுப்புள்ள ஆளுன்னு நல்லா இணக்கமாக பழகுறது, அவங்க நல்லா நன்மை பெறுறது. ஓகேங்களா? அப்போ ஒரு பிஹெச்டி உச்சக்கல்வி இந்த மாதிரி படிக்கிற மாணவன் படிக்கிறது, இல்லை அந்த படிப்புக்கு படித்த வேலை நம்மளுக்கு இந்த காலகாலம் கிடைக்கிறது, அது நம்மளுக்கு பெரும் பாக்கியமாக நம்மளுக்கு அமையிறது. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் தந்தை சன வலுவாக இருக்குது, பாக்கியம் அப்போ பெறக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டங்களில் வலுவாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. ஓகேங்களா? அது நம்ம சிறப்பாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது மாதிரி நம்ம கடன் வாங்குறது. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் சோதனை பண்ணுங்க. பண்ணலாம், கொஞ்சம் சோதனை பண்ணணும். படிக்கிற உயர்கல்வியாக இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பார்த்து அணுகுமுறையோட பண்ணுங்கன்னா கொஞ்சம் நல்லா பாதிப்பெல்லாம் இருக்குங்க. கண் முடித்தனமாக பண்ணோம்னா அப்புறம் பாதிப்பு நாமளே காரணமாகிடும். அப்போ இந்த கால்நடை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவைங்க. ஓகேங்களா? அது கால்நடை வளர்த்தி நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம், பால் விற்றுன்னு பண்ணிட்டு இருக்கிறோம், கால்நடை ஆசையை வளர்த்துறோம். இதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் நோய் நொடி வந்து கொஞ்சம் பார்த்து பொறுப்பு சோதனை பார்த்துக்கணும். அது தாயோட விஷயத்தில் நம்ம கருத்து வேறுபாடுலாம் வரும். இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் நிதானம் சோதனை வந்து அது உடல்நிலையும் நம்ம கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் அதாவது நல்லாவே இருக்கும். கரெக்டாக வேலை டைம் கொஞ்சம் பார்த்து பெண்டு கொஞ்சம் பழி வாங்கி போடும். அதெல்லாம் கொஞ்சம் உடம்பையும் கொஞ்சம் பார்த்துக்கணும் நல்லதுங்க. ஓகேங்களா? ரைட்டு. அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு வருமானம்னு பார்த்தீங்கன்னா கொடுக்குற வாக்குறுதி நம்ம வந்து யார்ட்டையும் நம்ம இந்த காலகட்டம் நிறைவேற்ற முடியாதுங்க. சொன்ன டைம் போக முடியாது. அதாவது நம்ம எதுவுமே பார்த்தீங்கன்னா நம்ம செயல்திறன் இந்த காலகட்டங்கள் பெருசாக நம்மளுக்கு ஜெயிக்குமா கேட்டாக்கா அது 2 கோடி தன் சார்ந்து போய் பார்த்தீங்கன்னாக்கா 5 ரூபா 6 ரூபா நீச்சமாக வராருங்க. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு எதாவது இருந்தால் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பேச்சு ஒரு மணி நேரத்தில் வரோன்னு சொல்கிறோம்னா அங்கே போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் சேர்த்தே ஒன்று ஒரு மணி நேரம் டபுள் ஆகும். ஓகேங்களா? இப்போ அந்த மாதிரி எதுவுமே பார்த்தீங்கன்னாக்கா அலைச்சல் கொடுத்து நம்ம வருமானத்தை கொடுப்பாங்க, அலைச்சல் கொடுத்து நம்மளுக்கு அந்த நிறைவேற்றி வைப்பாங்க. அந்த மாதிரி பாயிண்ட் இப்போ குடும்பத்துலேயும் சரி எல்லா அனைத்துலையும் சரிங்க நம்ம இந்த மாதங்களில் கொஞ்சம் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கக்கூடிய சூழ்நிலை வருங்க. அதே மாதிரி நம்ம எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்தும் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் ஏதோ ஒரு பாயிண்ட் நம்ம வெற்றி பெற்றுக்கிட்டு இதோட சூழ்நிலை இருக்குங்க. நம்ம இளைய சகோதர சகோதரர் இந்த காலகட்டங்கள் நல்ல ஒரு பாயிண்ட்டுப்பா நல்ல ஒரு சிறப்பாக இருக்கக்கூடிய பாயிண்டாக இருப்பாங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு மாமனார் சாணம் நல்லா இருக்குது. நீங்கள் நல்ல விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா தைரிய வீரியமாக செயல்படும் போது பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் அது மூலியமாக ஒரு அரசாங்கம் ஒரு அங்கீகாரம் பெறுறது, நல்ல ஒரு ஒரு டிகிரி வாங்குறது, அது படிப்பில் ஒரு கப்பு வாங்குறது, அது ஒரு பேர் புகழ் வாங்குறது, இந்த காலகட்டங்களில் ஜெயிக்கிறதுக்கு உண்டான பாயிண்ட் இருக்குங்க. இடம் விட்டு இடம் மாறுறது சரி, உங்களுக்கு முயற்சிகளும் சரி நல்ல வெற்றி பெறும். இளைய சகோதர சகோதர நல்லா இருக்குது, தகவல் தொடர்பு நல்லா இருக்கும். ஓகேங்களா? மாமனார் சாணம் நல்லா இருக்குது. ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களில் இது அனைத்து சிறப்பாக இருக்குது. நான் பார்த்து ஃபாலோ பண்ணி இந்த மாதிரி காலகட்டம் ஒரு சிறு இடம் வாங்குறது, சிறு இடம் வாங்கி போட்டு அதை நல்ல ரேட்டுக்கு ஒரு விற்கிறது, இல்லை அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு காரணத்தை நம்ம அமைக்கிறது, இந்த மாதிரி நம்மளுக்கு பாயிண்ட் நல்லா இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் நம்மளுடைய குழந்தைங்க எடுத்துக்கிட்டோம் அந்த காலகட்டங்களில் ஹாஸ்டல் தங்கி படிக்கிறது அந்த காலம் நல்லதுங்க. அவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா பெருசாக அவங்களோட உடன்பாடு நம்மளுக்கு பெருசாக அவங்களோட நம்ம அச்சீவ் பண்ண முடியாதுங்க. இந்த காலகட்டங்களில் எல்லாமே காலதாமதப்படுத்த அவங்க செய்யுமோ தவிர எடுத்துன்னு செய்ய முடியாதுங்க. அது மனைவழி பாரம்பரிய சொத்துக்களாக இருக்கட்டும், அதே மாதிரி அரசியல் சம்மந்தப்பட்ட தொடர்பாக இருக்கட்டும், அரசாங்கம் சம்மந்தப்பட்ட தொடர்பாக இருக்கட்டும், ஓகேங்களா, கலைத்துறை, அதே பார்த்தீங்கன்னாக்கா மாந்திரிகம், ஜோதிடம், இந்த மாதிரி இருக்கிற அனைத்திலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் உள்ளூரில் செயல்பாடு கம்மியாக இருக்குங்க. இந்த காலத்தில் இருக்க இந்த மாதிரி அப்போ அமைப்பில் இருக்க அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா ஊரு டூரு இந்த மாதிரி பயணித்து ஒன்று ஊரு டூர் பயணிக்கணும், வெளியூர் ஆள்கிட்ட நம்ம தொடர்பு வச்சுக்கணும். இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த காரத்தை ஒரு பாதிக்காத ஒரு சிறப்பு அம்சம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி காலகட்டம் ஒரு ஆயுள் காப்பீடு திட்டம், ஒரு இன்சூரன்ஸ், ஒரு பாலிசி, கோர்ட்டில் ஒரு விஷயம் நடக்குது, ஒரு கேஸ் நடக்குது, அது நம்ம சாதகமாக இருக்கணும்னு கேட்டால் கண்டிப்பாக நம்மளுக்கு சாதகமாக இருக்குங்க. நம்மளோட பாக்கியமாக இருக்குது. அந்த இது அந்த அது அந்த ஒரு வரக்கூடிய வருமானமாக இருந்தாலும் பிரச்சனையாக இருந்தாலும் வரக்கூடிய தீர்ப்பாக தான் தீர்ப்பு நம்மளை காப்பாற்று, நம்ம இன்பத்தையும் ஒரு குடுப்பனை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அது உங்களுக்கு குறை வைக்க மாட்டாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களில் நீங்கள் கொடுத்து வாங்குறவங்களுக்கு கொஞ்சம் உஷாராங்க. கடன் கொடுத்து வாங்கிட்டு இருக்கிறோம், ஒரு ஆட்கள் நம்பி வேலை பார்க்குறோன்னா ஆட்கள் மேலே உஷாராக கவனம் வைங்க. கொடுத்து வாங்குறது பார்த்தீங்கன்னா பேச விட்றாதீங்க, இந்த டைமில் மிரட்டாதீங்க, கொஞ்சம் பார்த்து உஷார் சூதனமாக பண்ணுங்கள். ஓகேங்களா? அப்போ இன்னொருத்தர் முதல்ல நீங்கள் லாபத்தில் நீங்கள் வந்து இருக்கிறீங்களா, அது இன்னொருத்தர் முதலீடு போட்டு அதில் ஒரு பங்கு தர இருந்துட்டு நீங்கள் அதில் சம்பளம் எடுத்து நீங்கள் கணக்கு வழக்கு பார்த்துக்கிற ஆள் நபராக இருந்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்கள் உங்கள் நம்பிக்கையில்லா திருமண காலகட்டங்கள் வரும். அதே மாதிரி நீங்கள் நடக்கக்கூடிய செயல்பாடு உங்களுக்கு தள்ளப்படுவீங்க. கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக இருப்பது நல்லதுங்க. இந்த காலகட்டத்தில் மூத்த சகோதர சகோதரர்கள் சாணம்லாம் பார்த்துட்டு பெருசாக நம்மளுக்கு வீக்காக தான் பெருசாக கொடுப்பனம் இருக்காது. இந்த மாதிரி காலகட்டங்களில் குறுகிய வயதில் திருமணம் கொண்டு பாயிண்ட்டை போகிறோம் இருந்தால் அது பெருசாக நல்லது கிடையாது. கொஞ்சம் பார்த்து உஷார் சூதனம் நல்லா இருப்பு நல்லது. இரண்டாவது திருமணம் பண்ணவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் பாதிக்க கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இரண்டாவது திருமணம் புதுசாக பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி போகிறது நல்லதுங்க. பண்ணும்போது இந்த காலங்களும் கொஞ்சம் வலு இருக்காதுங்க. ஓகேங்களா? அப்போ முதல் கல்யாணம் பார்த்தீங்கன்னாக்கா பாதகாதிபதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ இந்த மாதங்களுக்கு திருமணம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளை விட மனைவி ஸ்தானம் வலுவாக இருக்குதுங்க. ஓகேங்களா? அப்போ அது மாதிரி நல்லா பார்த்துல கூட்டாளி யோகம் நல்லா இருக்குது, கூட்டு யோகம் நல்லா இருக்குது. அப்போ அனைத்திலும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சாதகம் இருக்குது, பாதகம் இருக்குது. அதை வந்து பார்த்து உஷார் சோதனை பண்ண பார்த்து நல்லதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் ஆல்ரெடி இப்போ நம்ம திருமணம் ஆனவங்களாக இருந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் இரண்டாம் திருமணம் கண்டிப்பாக வழி உலகத்துக்கு கூட சொல்லியாச்சு, அதை பார்த்து உஷாராகவும் சொல்லியாச்சு. ஏற்கனவே கல்யாணம் ஆன இந்த காலகட்டங்களில் இப்போ அவங்கள இப்போ ஆனஸ்ட்டாக இருப்பாங்க, அவங்கள்ட்ட விட்டு கொடுத்து போனால் இந்த காலகட்டம் நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு பாயிண்ட் அப் நம்மளுக்கு இந்த கூட்டு தொழில், ஷேர் மார்க்கெட்டு, அது இல்லீகல் பிஸ்னஸ் எல்லாம் வரும். வந்தாலும் நம்ம நல்லா தான் இருக்கும். அது கொஞ்சம் பார்த்து அணுகுமுறையோடு அணுகும்போது கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஊரு விட்டு ஊர் பயணிக்கிறதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் அதிகப்படியாக நம்ம இருக்கக்கூடிய பாயிண்ட் அப் இருக்கும். அதே மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கனரக வாகன தொழில் பண்ணுறது, ஓகேங்களா, ரயில் வாகனத்தை போய் பயணம் பண்ணுறது, ஓகேங்களா, ஒரு வண்டி வாகனம் பிஸ்னஸ் பண்ணுறது, ஓகேங்களா. அப்போ இந்த மாதிரி அடுத்த தொழில் ஒரு கலப்படம் பண்ணி பண்ணுறது, என்ன எனிட்டே பயணம் பண்ணிட்டு தொழில் பண்ணுறது, அந்த காலகட்டங்கள்லாம் அந்த அமைப்பு இருக்குங்க. அதே மாதிரி நம்மளோட தாயார் சார்ந்து உடல்நிலையும் பார்த்து அப்போ கொஞ்சம் கொஞ்சம் பாதிக்கப்படும். அது வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. மற்றபடி நீங்கள் பயணிச்சு பாரு சிறப்புன்னு.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ் பாலு ஜெயவேல், MA astro. நன்றி, வணக்கம்.